என்னோடய ஆசை வந்து என்னென்னா, நான் கடையில் உட்காந்துருக்கும் போது அவங்க ஒய்ஃப் வீட்டில் இருப்பாங்க. வீட்டில் இருக்கும்போது டெய்லி வந்து ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. செஞ்சு வீட்டில் செஞ்சு ஏதோ ஒன்று பலகாரம் ஏதோ ஒன்று செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ வந்து அந்த பலகாரம்லாம் வரதில்லை எனக்கு, கல்யாணத்துக்கு அப்புறம் வரதில்லை.
அது ஒன்றும் இல்லைங்க சார். மல்லிகை கடைக்கு போகும்போது ஏன் 200 ரூவா செலவாகுது, ஏன் 250 ரூபா செலவாகுதுன்னு சொல்லி சண்டை போட்டார் ஒரு டைமு. நான் என்ன பண்ணிட்டேன், அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு அவரே பைய கொடுத்து அனுப்பிட்டேன். ஒரு வாரம் நீ தான் போய் செலவு வாங்கணும், அதில் எவ்வளோ செலவாகுதுன்னு உனக்கு தெரியும், இவ்வளோ செலவாகுது, அப்போ விலைவாசி தான் ஏறிடுச்சு, அதுக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்னாரு. இனிமேல் உனக்கு பலகாரமும் வராது, எதுவும் வராது, இனிமேல் விலைவாசி தான் ஏறும் தவிர நீ சிக்கனம் பண்ணணுன்னா நீ எதுவுமே கேட்காத அப்படின்ற. அதுலேருந்து நான் எதுவுமே கொண்டு போய் கொடுக்கறதில்ல. ஒரு டைம் அப்படி தான் சோப்பு ஏன் இவ்வளோ கரையுதுன்னாரு. அதுக்கும் நான் அடுத்த நாள் பதில் வச்சுட்டேன். கவரை சுற்றி அந்த சோப்பை கவரை சுற்றி அந்த சோப்பும் கரையக்கூடாது, பாத்திரமும் கழுவணும் அப்படின்ட்டேன் நான் அந்த இடத்துல. அந்த இடத்துல என்ன தெரியுங்களா சொன்னேன், கெமிக்கல் அதிகமாக கலக்கிறாங்க, அதுக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்றாரு அந்த இடத்துல.
பிளாஸ்டிக்.
அப்புறம் இவர் என்னங்க சார் பண்ணுற, இவருக்கு எதாவது செஞ்சு தரணும்னு தோணுங்களா?
ஆனால் பயங்கரமான ஆளுங்க நீங்கள். சோப்பை பிளாஸ்டிக் கவரை கட்டி வச்சுட்டு தேய்ச்சி குளிக்க சோப்பு கரையாமல் இருக்கு.
ஒரு டைம் அப்படியும் பண்ணாருங்க சார். ஒரு டைம் கடையில் 2 பேருமே டைப் ரைட்டிங் தான் பண்ணுவோம், பேசிட்டு தான் பண்ணுவோம். ஒரு டைம் சும்மா தானே இருக்கேன் சார், நான் போய் சும்மா போய் இருந்து பார்த்துட்டு வரேன்ட்டு வீட்டில் போய் படுத்துக்கிட்டேன். வந்து என்னன்றாரு, அப்போ சோறாக்கலையே, சும்மா இருந்து பாரு, நீ தானே சொன்ன, நான் சும்மா இருந்து பார்த்துட்டு வரேன், நீ சோறு நீ ஆக்கி தின்னுக்கோன்ட்டேன் நான் ஒரே வார்த்தையா.
தக்கு தான் உங்கள் ஒய்ஃபு. ஆ,
அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாரு, அப்போ இருந்து செலவுலேருந்து காசுலேருந்து எல்லாமே என் பொறுப்பு, அவர் வந்து கடை பொறுப்பு, எல்லா கடை பிஸ்னஸ் எல்லாம் அவர் தான், செலவு நான் தான்.
இந்த கேள்வி கேட்டதுனாலேருந்து
இப்படி செலவு பண்ணாதான் வீட்டில் 15 பவுனு 30 லட்ச ரூபா, பையனுக்கு சேவிங் 10,000 ரூபா எல்லாம் நான் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ ஏன்னா நீங்கள் சிக்கனம் இல்லைன்னு சொல்கிறாரே, இது நியாயமாங்க சார்?
இது நியாயமே இல்லைம்மா.
கடன் இல்லாத வச்சிருக்கேன் சார், இது வரைக்கும் ஒரு ரூபாய் கடன் கிடையாது அவருக்கு, அவ்வளோ நிம்மதியாக நான் வச்சிருக்கேன்ல. இதுக்கு மேலே நீ சிக்கனம் சிக்கனம் நீ பேசுறியே
நிம்மதியாக இருந்தாலும் பலகாரம் கிடைக்க மாட்டேங்குது சார்.
ஆ,
எனக்கு பலகாரம் கிடைக்க மாட்டேங்குது
அட பலகாரம் கிடைக்குது,
சார். வாழ்க்கையிலேயே கடன் இல்லாத இருக்கிறதாங்க சார் நிம்மதியே. எவ்வளோதான் பணம் சேர்த்தாலும் அந்த பணத்துக்கு ஆசை போகாது. ஆனால் கடனுங்கிறது யாருக்கா இருந்தாலும் நைட்டு தூங்கும் போது நிம்மதி இருக்காது அந்த இடத்துல. அந்த நிம்மதியை நான் உனக்கு கொடுத்துருக்கேன்ல
அதுக்கு மேலே என்ன பலகாரம் வேணும்?
சார். அப்படி இருந்தாலுமே முன்னிருந்த லவ் வந்து எப்படின்னா
பாஸே, டெய்லி நான் உன் கூட தான் இருக்கேன். நீ அந்த சிக்கனை பார்த்து நடத்தினா உனக்கு பலகாரம் மிஸ் ஆயிடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
கடைசி வரைக்கும் பலகாரம் வராதாண்ணா?
வராது, கண்டிப்பாக வராது.